ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யாரை நம்பறதுன்னே தெரியல. ஒரு டாபிக் வரும் பாருங்க. கேட்டால், ஏண்டா முந்தா நேற்று வீடியோ போடணும், ஒரு கதை கதை உருட்டுன்னு ஒரு சிலர் அனுப்பிச்சிருக்கீங்க. இன்றைக்கி வந்து சாப்பாடு பாருங்க, வேறு லெவல் சாப்பாடு. நேற்று வந்து எருமை தயிரில் தயிர் சாப்பாடு செஞ்சோம். சூப்பராக இருந்து சாப்பிட்டு நைட்டு வேறு லெவலில் செஞ்சிட்டோம். காலையில் வந்து சரி காயத்ரி டயர்டாக இருப்பான்னு சொல்லிட்டு பூரி, அப்புறம் வந்து தோசை, அப்புறம் வந்து கிச்சடி மூணு ஆர்டர் பண்ணேன். ஸ்விக்கியில் வந்துருச்சு. அவங்க பாதி சாப்பிட்டாங்க, நான் பாதி வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே அப்படியே எச்சி ஊறுதுங்க பாருங்க, எப்படி வித வித விதமான இது. அப்படியே தயிர் சாப்பாடு, அப்புறம் வந்து தோசை, ஒரு பூரி, அப்புறம் வந்து கிச்சடி, சட்னி, அப்புறம் வந்து கார சட்னி, சாம்பார். இந்த சாப்பாடு. ஆனால் காலையிலேருந்து ஒரு மைண்ட் அப்செட்டு. ஆனால் வீடியோ நிறைய பழைய வீடியோ எடுத்து, எப்போவுமே வந்து நான் பழைய வீடியோ வச்சு போட மாட்டேங்க. எடுத்தேன்னா அப்போ அப்லோட் பண்ணிடுவேன். ஆனால் இந்த டைம் வந்து வீடியோ எடுத்துட்டுலாம் அப்லோட் பண்ண முடியாமல் அந்த அளவுக்கு வந்து போயிட்டுருக்குது, ப்ரெஷர் போயிட்டுருக்குது. யாரை நம்புறது இந்த காலத்தில்? யார் நல்லவன், யார் கெட்டவன், ஒன்றுமே புரியவே மாட்டேங்குதுங்க. போங்க. எனக்கு தெரிஞ்சிட்டுங்க, நம்ம வாழ்க்கையே நம்ம பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தவங்கள பற்றி யோசிச்சோம்னாவே அவ்வளோதான், முடிஞ்சுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சுங்க. சரி, நான் அது ஃபுல் விளக்கம் வந்து உங்களுக்கு Ela Gayu சேனலில் வரும். காயத்ரிக்கு இப்போ வந்து தம்பிக்கு பால் கொடுத்துட்டுருக்குறா. எந்திரிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தே பேசுகிறோம். அந்த வீடியோ Ela Gayu சேனலில் வரும், மறக்காமல் பாருங்கள்.